நிலையை சொல்லிவிட்டு மேலும் இந்த மண்ணிலே நமக்கு ஆளுநர் என்கிற நிலையில் இருக்கிறார் என்று சொன்னார். நம்முடைய கலைத்துறை செயலாளர் சொன்னாரே, இந்த மண் எங்களுக்கானது, இந்த மக்கள் எங்களுக்கானவர்கள், நாங்கள் செலுத்துகிற வரிப்பணம், அந்த வரிப்பணத்திலே ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு எல்லா சுகங்களையும் அனுபவித்துக் கொண்டு இந்த மண்ணிலே வாழுவதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுகிற அந்த அனாதை கூட்டத்தின் பிரதிநிதி, வந்தேரி கூட்டத்தின் பிரதிநிதி நம்மை பார்த்து சொல்லுகிற பொழுதுதான் தமிழ்நாட்டின் பாதுகாப்பு பிரச்சனை, தீவிரவாதம் தலை தோங்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார் என்று சொன்னார். தோழர்களே, நினைத்து பாருங்கள். இங்கே கூடியிருக்கிற திராவிடர் கழகம் இந்த கருத்தை இந்த நான்கு ரோட்டிலே நின்று பேசுகிற பொழுது ஏதோ திராவிடர் கழகத்துக்காரனுக்கு சொந்தமான பிரச்சனை என்று நீங்கள் கருதுகிறீர்களா? இல்லை தோழர்களே. இதோ இங்கே ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய தோழர்கள் அரைக்கால் சட்டை தான் அன்றைக்கு அவருடைய உடை. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் இதில் கூட ஒரு தகுதியின்மை இருக்கிறது, பிறப்பால் இனத்தால் அது வேறுபடுத்தி பார்க்கிறது. ஆகவே அந்த அரைக்கால் சட்டையை முழுக்கால் சட்டையாக மாற்றி, அதே போல பெண்களை பாதுகாப்பு துறையில் பெரியாரின் கோட்பாட்டை கொண்டு வந்து நிலைநிறுத்துகிற பொழுது அதற்கு தேர்வு செய்து இப்படி ஒரு காவல்துறையை உயர்த்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில்.